ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரம் மசாலா பொடி எப்படி செய்யறதுன்றதான் வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் ஒரு பொன்மொழி சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்குள் ரக்கைகள் உள்ளன, தவழ முயற்சிக்காதீர்கள், பறக்க கற்றுக்கொள்ளுங்கள், உச்சத்தில் பறந்து செல்லுங்கள். இந்த பொன்மொழி சொன்னது யார் அப்படின்னா டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கரம் மசாலா பொடி செய்ய தேவையான பொருள்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனியா தான் வந்து நான் ஒரு 2 ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேன். மிளகு வந்து 2 ஸ்பூன், சீரகம் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து 2 ஸ்பூன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிராம்பு வந்து நான் 1 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நட்சத்திர பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நட்சத்திர பூ எடுத்திருக்கேன். ஜாவித்ரி பார்த்திங்கன்னா ஒரு 3 எடுத்திருக்கேன். ஏலக்காய் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இதுவே ஒரு 20க்கு மேலே இருக்கும். பட்டை பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய பட்டை 3 தான் எடுத்திருக்கேன். பிரிஞ்சி இலை பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்றா சேர்த்து வறுக்க போகிறோம். ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். பேனில் வந்து தனியாக தான் நான் சேர்க்குறேன். இது கூடவே வந்து மிளகு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்தோம் இல்லையா, அதுவும் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து 2 ஸ்பூன் எடுத்தோம்ல, அதுவும் சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து 2 ஸ்பூன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏலக்காய் தான் நான் எடுத்திருக்கேன், ஏலக்காய் போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிராம்பு தான் வந்து எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அடுத்தது நட்சத்திர பூ ஒரு 4 எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஜாவித்ரி பார்த்திங்கன்னா ஒரு 3 இருந்தால் போதும், வாசனைக்காக நல்லா வாசமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை தான் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3-4 எடுத்திருக்கேன். அதை வந்து இது மாதிரி பிச்சு போட்டுக்கலாம், ஏன்னா பெருசாக இருக்குது அதனால். பட்டையும் பார்த்திங்கன்னா ஒரு 3 பட்டை பெரிய பட்டை தான் எடுத்திருக்கேன், அதையுமே இது மாதிரி வந்து போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்க போகிறோம். இது வந்து ரொம்ப வறுப்படக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வறுப்பட்டுடுச்சு அப்படின்னா கசப்படிக்கும் தூள். அதனால் வந்து லேசாக நம்ம சூடு காட்டினாலே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 செகண்டுக்கு வந்து நம்ம வந்து இது மாதிரி வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம்.
நம்ம கை தொட்டு பார்த்தாலே தெரியும், சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தாலே நம்ம வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் நல்லா வந்து ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். ஸோ பாருங்கள், நல்லாவே வந்து வறுப்பட்டுருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப வறுப்படக்கூடாது. ஸோ இது வந்து நல்லா ஆறட்டும். நான் ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து இதை மாற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரக்குழம்பு கூட இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதே போல் நான்வெஜ்ஜுக்கெல்லாமே வந்து இது சேர்த்துக்கலாம், பிரியாணி செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்புக்கு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புக்கெல்லாமே வந்து இது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணாலே போதும். நான் இந்த ஸ்பூனில் தான் வந்து எல்லா அளவுகளுமே எடுத்தேன். ஸோ இதை அரைக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம நல்லா ஆற விட்டுக்கலாம். ஏன்னா அந்த ஜாருடைய சூடு வந்து இதில் இருக்கும். ஆற விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ட்ரையான கண்டெய்னரில், கண்ணாடி பாட்டிலில் வந்து இதை நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து மொத்தமாக அதிகமாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து அதோடய வாசனையே வந்து போயிடும். பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வர அளவுக்கு இல்லை ஒரு 15 நாளைக்கு வர அளவுக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சமாக இது மாதிரி அளவுகள் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டாலே போதும். எப்பப்போல்லாம் வந்து நம்ம நான்வெஜ் செய்கிறோமோ அந்த டைமுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாகவே வந்து நம்ம காரக்குழம்பு அது மாதிரி செய்யும்போது கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வாசமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா மணமணக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு சல்லடையில் வந்து நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த திப்பிலாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே போயிடும். ஸோ அது மாதிரி சலிச்சு எடுத்துட்டு நம்ம வந்து இந்த பவுட்ரை வந்து ஒரு கண்டெய்னரில், நல்லா ட்ரையான கண்டெய்னரில் போட்டு வச்சோன்னா வந்து இதோட வாசம் வந்து போகாது, வெளியில் போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறத விட நம்ம வீட்லேயே வந்து தேவையான பொருளை வந்து எடுத்து இது மாதிரி வறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.